வணக்கம். நாங்கள் V O வழக்கமான கூட்ட பதிவுகளை செய்கிறோம். நாங்கள் இங்கே E C உறுப்பினர் வருகையை நிரப்பியுள்ளோம். வழக்கமான கூட்டத்தில் பரிவர்த்தனைகள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. ரசீது உள்ளீடு இங்கே செய்யப்படும், பணம் செலுத்துதல் இங்கே செய்யப்படும். இங்கே முதலில் இங்கே S H G முதல் V O வரை. இங்கே கிளிக் செய்வதன் மூலம் நடந்த சம்பவங்களை உள்ளிட வேண்டும். இங்கே நீங்கள் காட்டா பேலன்ஸ் பார்ப்பீர்கள். நீங்கள் வங்கி இருப்பு மற்றும் ரொக்க இருப்பை காண்பீர்கள். ஆர்த்தி சுய உதவிக்குழுவை கிளிக் செய்கிறார். சுய உதவிக்குழுவிலிருந்து பணம் பெறும் முறையை நீங்கள் சேர்க்க வேண்டும். நீங்கள் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். பெறும் முறை அம்புக்குறியை கிளிக் செய்வதன் மூலம். எங்களுக்கு ஒரு காசோலை வந்துள்ளது. எனவே நாங்கள் வங்கியை தேர்ந்தெடுப்போம். எங்களுக்கு பணம் கிடைத்திருந்தால் பணத்தை உள்ளிடுவோம். எங்களுக்கு காசோலை கிடைத்துவிட்டது, அதனால் நாங்கள் வங்கியை தேர்ந்தெடுக்கிறோம். நீங்க எனக்கு காசோலை எண்ணை கொடுக்கணும். பரிவர்த்தனை தேதியை நீங்கள் பார்க்க வேண்டும். பரிவர்த்தனை எப்போது நடந்தது? எங்களுக்கு ஏப்ரல் இருபத்தெட்டு அன்று காசோலை கிடைத்தது. எங்களுக்கு இருபதாயிரம் தொகைக்கான காசோலை வந்துள்ளது. நீங்கள் இங்கே வங்கியை தேர்ந்தெடுப்பீர்கள். ஒதுக்கீடு பொத்தான் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கிளிக் செய்யும். இது இங்கே பெறப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த தொகை யாருக்காக பெறப்பட்டது? இங்கே இரண்டு கடன் விருப்பங்கள் உள்ளன. முதலில் கடனை பற்றி பார்ப்போம். எந்த நிதியிலிருந்து கடன் பெறப்பட்டது? அதிலிருந்து போய்விட்டது. நாங்கள் கடன் எண்ணை தேர்ந்தெடுப்போம். நீங்கள் ஐ பொத்தானை பார்ப்பீர்கள். ஐ பொத்தான் கடன் தொகை மற்றும் தேவை பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கும். நீங்கள் இங்கே தொகையை உள்ளிட வேண்டும். இருபதாயிரத்தில் பதினெட்டாயிரம் ரூபாய் திருப்பிச் செலுத்த வந்துவிட்டது. நீங்கள் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். இது பிளஸ் பொத்தான். நீங்கள் அதை கிளிக் செய்யாவிட்டால் உள்ளீடு சேர்க்கப்படாது, மேலும் நீங்கள் சமர்ப்பிக்க முடியாது. இப்போது மற்ற நோக்கங்களுக்காக சுய உதவிக் குழுவிலிருந்து வந்த இரண்டாயிரம் கூடுதல் நிதியை பெற்றுள்ளோம். இங்கே பங்கு மூலதனம் இரண்டாயிரம் என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் பங்கு மூலதனத்தை தேர்ந்தெடுத்து இரண்டாயிரத்தை உள்ளிட்டோம். பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் மட்டுமே இந்த பதிவு சேர்க்கப்படும். இந்த தொகை இந்த தொகைக்கு சமமாக இருக்க வேண்டும். இவை இரண்டும் சமமாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க முடியும். சமர்ப்பி பொத்தானை கிளிக் செய்தவுடன் தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்படும். சரி செய்கிறேன். இங்கே நீங்கள் உள்ளீட்டின் முழு விவரங்களையும் பெறுவீர்கள். ஒரு நீக்கு பொத்தான் இருக்கும். நீங்கள் அதை நீக்க விரும்பினால் உள்ளீடு இங்கிருந்து நீக்கப்படும். திரும்பி போகலாம். இந்த வழியில் நீங்கள் ஒரு சுய உதவிக் குழுவை தேர்ந்தெடுத்து நுழைவீர்கள். நன்றி.